எவ்வளவு பெரிய நம்ம அதை பார்த்தா என்ன என்னைக்கு பிறந்தோம். அன்னைக்கு ம மணிமாறன் இருக்கும்போது அல்ல அந்த காலகட்டத்தில் வந்து சாதி பார்த்துட்டு இங்கே உள் சாதிகள் பார்த்துட்டு தான் நம்ம பண்ணிட்டு இருந்தோமா? நீயும் தலித்து நானும் தலித்து, நீயும் உன்னையும் இலை எடுக்கிறான், என்னையும் இலை எடுக்கிறான், உனக்கும் ரெட்டை டம்ளர் இருக்கு, எனக்கும் ரெட்டை, உனக்கும் எனக்கு சாதி, நீ என்ன தெரியும் நான் என்ன தெரிஞ்சுக்கலாம். இதை வந்து நமக்குள்ள நாம ரெண்டு பேர்த்தையுமே இது பண்றான். இதை பாப்பானுடைய சிந்தனையை ஆர்எஸ்எஸ் சிந்தனை கொண்டு வந்துட்டு இருக்கிறான். அதுல திறமையை வேலை செய்ய அஞ்சு ஆறு மாதம் இருக்கு, அஞ்சு ஆறு மாதம் பொறுப்புக்கான விண்ணப்பத்தை வாங்க வரும் பொழுது இருந்த முகம். அப்பா ரெண்டு ஒன்றியமா பிரிச்சிருக்குது. ரெண்டு ஒன்றியத்துல குறைஞ்சது ஒரு ஐம்பது முகாம் செயலாளர்கள், பெரும்பாலும் முகாம் செயலாளர் வந்துருக்காங்க. இதெல்லாம் ஒரு கணக்கில் எடுத்துக்கப்படும். செயல்பாட்டில் யார் இருக்கிறது மட்டும் இல்லாம அதைய சரியான முறையில நம்ம தலைவரிடத்துல போய் கொடுக்கணும். ஒரே நாள் பன்னெண்டு மணி நேரத்துல மாலை நடக்க வேண்டிய கூட்டம் நம்ம ஒரு வாரமா பத்து நாளா எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு. மாலை நாலு மணிக்கு கோயம்புத்தூர்ல தலைவர் அவர்கள் மேற்கு மண்டல நிர்வாகிகளை வந்து சந்திக்கிறாருன்னு நம்ம அறிஞர் அமைப்பெல்லாம் அதே என்ஜிஓக்கள் எல்லாம் அன்னைக்கு வந்து முதல் முதலா தலைவர் சாதி பார்த்துருந்தாருன்னா, உட்சாதி பார்த்துருந்தாருன்னா, அங்க அவிநாசி தொகுதியில சத்துணவு அமைப்பாளர் அறிஞர் பெண் ராதாமணி அப்படிங்கிற முதல் முதல் மேற்கு மண்டலத்துல நிறுத்தி வச்சது தலைவர் எழுச்சி தமிழர். ராதாமணி அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சீட்டு கொடுத்தவர். யார் எத்தனை பேருக்கு இப்ப சொல்ல முடியும்? இப்ப இருக்கிற எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு தளபதி தேர்தல் பொறுப்புல எல்லாம் செஞ்சோம்.
செலுத்துகிறார். மேலிட பொறுப்பாளர் கரிகாலன் மற்றும் ராஜேந்திர பிரபு இருவருக்கும் மரியாதை செலுத்துகிறார். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வருகின்ற ஜூன் மாதம் பதினாலாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் பேரணி அறிவிப்பு செய்திருக்கிறார். இன்றைக்கு கோவை தெற்கு மாவட்டம் வால்பாறை சட்டமன்ற தொகுதியில் செயல் வீரர் கூட்டம், அதற்கான ஆயத்த பணிகளான செயல் வீரர் கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. என்னுடைய நம்முடைய மாவட்ட செயலாளர் அசோக்குமார் அவருடைய தலைமையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆனைமலை பகுதியிலே இன்றைக்கு அதற்கான வாகனங்கள், பேரணியினுடைய சுவர் விளம்பரங்கள், சுவரொட்டி போன்ற பணிகளை நிர்வாகிகள் தீவிரமாக செயல்படுத்த வேண்டும் என்று இங்கு கலந்தால கலந்தாய்வு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். நேற்றைக்கு வால்பாறை நகரப்பகுதியில் நகரத்தினுடைய கூட்டம் நடைபெற்றது. வால்பாறை சட்டமன்ற தொகுதியில் சுவர் விளம்பரங்கள், துண்டறிக்கை மக்களிடத்தில் பிரச்சாரமாக கொண்டு போய் சேர்ப்பதற்கு மக்களிடத்திலும், அதேபோன்று சுவர் விளம்பரங்களும், அதேபோன்று தெருமுனை கூட்டங்களை நடத்துவதென்று பேரணிக்காக இங்கிருந்து குறைந்தது நூறு வாகனங்களை திரட்டி கொண்டு போவது, மக்களை ஆயிரம் பேர் இந்த சட்டமன்றத்திலிருந்து கூட்டிச் செல்வது என்பது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பேரணியை நாம் தேசம் காப்போம் பேரணி, சனாதன மாநாடு, வெல்லும் ஜனநாயக மாநாடு என்று திருச்சியில் லட்சக்கணக்கான மாநாட்டை, லட்சக்கணக்கான ஒரு திரண்ட மாநாட்டை தலைவர் அவர்கள் நடத்தி காட்டியிருக்கிறார். அந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த வரலாற்றை முறியடிக்க விடுதலை சிறுத்தைகள் கோவை தெற்கு மாவட்டத்திலிருந்து ஆயிரக்கணக்கான பேரை திரட்டி போவதென்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் பிஜேபியோடு இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சேர்ந்திருப்பது சந்தர்ப்பவாதம். ஆகவே எந்த அதிமுகவோடு இன்னும் பல கட்சிகள் சேர்ந்தாலும் வெல்லப்போவது மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, இந்தியா கூட்டணி. தலைவர் எழுச்சி தமிழர் எந்த அணியில் இருக்கின்றாரோ அந்த அணியே மீண்டும் வெற்றி பெறும். அந்த அணியே முதல்வராக மரியாதைக்குரிய மீண்டும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இரண்டாவது முறையாக முதலமைச்சர் ஆவார் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.